Welcome to Sethupathi Talks. இன்னைக்கு நாம எதை பத்தி பார்க்க போறோம்னா ஒரு புதுமையான டாபிக், சிவகங்கை மாவட்டம். சிவகங்கை மாவட்டம் சொன்னாவே வீரம் விளைந்த மண் அப்படின்னு சொல்லுவாங்க. வேலுநாச்சியாரை பத்தி ஒரு மிகப்பெரிய வரலாறு இருக்கு, மருதுபாண்டியருடைய வரலாறு இருக்கு, கிழவன் சேதுபதியுடைய வரலாறு இருக்கு. அப்பேற்பட்ட மண் இன்னைக்கு எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு பக்கம் நட்புக்காக படுகொலை செய்யறத பெருமையா நினைக்கிறாங்க, இன்னொரு பக்கம் ஜாதிக்காக படுகொலை செய்யறத பெருமையா நினைக்கிறாங்க. எப்பேற்பட்ட வீரம் விளைந்த மண்ணானது இன்னைக்கு கொலைகளின் தலைநகரமாக மாறிட்டுச்சோன்னு சொல்லி நம்ம தமிழக மக்கள் முன்னாடியே ஒரு கேள்வி ஒன்று எழுது. இதை நான் ஏன் சொல்றேன்னு பார்த்தீங்கன்னா, அக்னி பிரதர்ஸ் அக்னி பிரதர்ஸ்ன்னு சொல்லி இன்னைக்கு இன்னைக்கு இருக்கக்கூடிய இளைஞர்கள் எல்லாத்துக்குமே தெரியும். இன்ஸ்டாகிராம்ல ஃபேமஸ்ஸு, எக்ஸ் தளத்தில் ஃபேமஸாக இருக்காங்க. யூடியூப்ல பார்த்தோம்னா அக்னி பிரதர்ஸ்ல இருக்கக்கூடிய அனைத்து பேரை பற்றியுமே வீடியோ இருக்குது. உதாரணத்துக்கு சொல்லணும்னா சுல்லான் அகிலனை பற்றி சொல்லலாம், இல்லை சுல்லான் மதனை பற்றி சொல்லலாம், இல்லை மண்ட தினேஷ், அஜய் தேவன், இது போல பல நபர்கள் இருக்காங்க. சிவா, எத்தனையோ பேர்கள் இருக்காங்க. இவங்களை பற்றி வீடியோஸும் இன்ஸ்டாகிராம் ரீல்ஸும் அவங்க பொருளை பிடிச்சிருக்கிறத பார்த்தாவே நமக்கே பயமாக வருது. என்னடா இது, எப்பட்றா இது, இந்த காலத்தில் எப்பட்றா இப்படி இருக்காங்கன்னு சொல்லிட்டு. நாம இன்னைக்கு ஏன் இதை பற்றி பேசணும்னு பார்த்தீங்கன்னா, ஒரு நபர் திருந்தி வாழணும்னு நினைக்கிறான், ஆனா அவனை இன்னைக்கு இருக்கக்கூடிய காவல்துறை திருந்த விடுதா அப்படிங்கிற ஒரு கேள்வி. யாரா அதுன்னு பார்த்தீங்கன்னா அஜய் தேவன். அஜய் தேவனை பத்தி முக்காவாசி பேத்துக்கு தெரிஞ்சிருக்கும். அந்த பையன் பார்த்தீங்கன்னா சிவகங்கை மாவட்டத்தை சார்ந்த திருப்பாச்சேத்திக்கு அருகே இருக்கக்கூடிய ஆவாரங்காட்டு பகுதியை சார்ந்தவன். ரெண்டாயிரத்தி பதினெட்டுல மே இருபத்தெட்டாம் தேதி கருப்பூர் கோயில்ல ஒரு மிகப்பெரிய கலவரம் நடைபெறுது. அந்த கலவரத்துல பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு பேர் படுகொலை செய்யப்படுறாங்க. அதுல இந்த பையனும் ஒரு குற்றவாளியா சேர்த்துறாங்க. அப்போ வந்து அவனுக்கு பதினேழு வயசு, ஜுனையில இருக்கான், விடுதலை பெற்று வந்துடுறான். ஆனா அந்த வழக்குல சுமார் ஐம்பத்தேழு பேத்துக்கு ஆயுள் தண்டனை விதிக்கப்படுது. தமிழக சட்டத்துறையினால ஐம்பத்தி ஏழு பேத்துக்கு ஆயுள் தண்டனை விதிக்கப்படுது. பின்பு இதை பார்த்தோம்னா அந்த பகுதியில் இருக்கக்கூடிய அக்னிராஜ் அக்னிராஜ் என்கின்ற சட்டப்படிப்பை படிக்க கொண்டிருக்கக்கூடிய ஒரு மாணவன் படுகொலை செய்யப்படுறான். யாரு? இந்த வினோத் கண்ணன் அப்படிங்கிற எதிர்த்தரப்புல. அந்த எதிர்த்தரப்புமே யாருன்னு பார்த்தோம்னா இவங்க எல்லாருமே ஒட்டுமொத்தமா முக்குலத்தோர் சமுதாயத்தை சார்ந்தவங்க. இத்தனைக்கும் ஒரே பிரிவை சார்ந்தவர்கள் தான் இந்த வினோத் கண்ணன் ஆகட்டும், இல்லை அந்த அக்னிராஜ் ஆகட்டும், இந்த மண்ட தினேஷ், இவங்க எல்லாமே ஒரே பிரிவை சார்ந்தவங்க. ஆனா யதார்த்தமா ஏதோ ஒரு பிரச்சனையில இந்த வினோத் கண்ணன் என்கின்ற ஒரு தரப்பு இந்த அக்னிராஜை படுகொலை செஞ்சிடறாங்க. அதை நம்ம பேசிக்குவோம், அதுக்கப்புறமா பார்ப்போம். ஏன்னா யூடியூப்ல ஏகப்பட்ட வீடியோஸ் இருக்கு, அவங்கள பத்தி நம்ம அதை பத்தி பேச வேணாம். நம்ம இப்போ பேச வேண்டிய டாபிக் வந்து அஜய் தேவனை பத்தி. யார் இந்த அஜய் தேவன்? இந்த அஜய் தேவன் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல பல்லடத்துல வினோத் கண்ணன் அவருடைய கொலையில சம்மந்தப்பட்டவன்னு சொல்றாங்க. Right, okay. இன்னைக்கு பெயிலில் வந்து அவன் திருந்தி வாழணும்னு சொல்லி கலெக்டர் ஆஃபீஸ்லேயே ஆகட்டும், கமிஷன் ஆஃபீஸ்லேயே ஆகட்டும் மனு கொடுத்துட்டு இன்னைக்கு சிவனேன்னு தோட்டத்தில் போய் தோட்ட வேலை பார்க்குறதாகட்டும், இல்லை ஜல்லிக்கட்டுக்கு மாடு பிடிச்சிட்டு போய் மாடை கூட விளையாடுறதாகட்டும், விரட்டு மஞ்சள் கலந்து அந்த மாதிரி போயிட்டு இருக்கான் அந்த பையன். சரி, எல்லாமே போச்சு, நம்ம வாழ்க்கையை நம்ம நாசம் பண்ணிட்டோம், இனியாவது நம்ம வந்து குடும்பத்தோட வாழ்வோம் அப்படின்னு சொல்லி வாழ்ந்துட்டு இருக்கிற பையனை இன்னைக்கு சிவகங்கை மாவட்ட காவல்துறையினர் தவறுதலாகவா இல்லை வேணும்னே ஃபிட்டை போட்டு திரும்ப அவன் வாழ்க்கையை கெடுப்போமா இல்லை திரும்ப அவனை தூண்டி விட்டு இன்னொரு பத்து அக்யூஸ்டை உருவாக்கலாங்கிற நோக்கத்தில் கைது செஞ்சாங்களான்னு தெரியல. அது மாதிரி ஒரு துரு துரதிருஷ்டவசமான ஒரு சம்பவம் நடைபெற்றுள்ளது. நேற்றைய தினம் பார்த்தீங்கன்னா பூவந்தியில் இருக்கக்கூடிய அவங்க அக்கா பையனுக்கு ஒரு காதணி விழா. அதுக்கு அங்கே இருக்கக்கூடிய நபர்களெல்லாம் கூப்பிட்டுட்டு, நண்பர்களெல்லாம் கூப்பிட்டுட்டு அவன் போகிறான் சீர்வரிசை எடுத்துட்டு, தாய் மாமன் சீர்வரிசை எடுத்துட்டு. அப்போது அங்கே இருக்கக்கூடிய காவல்துறையினர் கைது செய்து அவர்களை அவன் மீது ஃபிட்டப் கேஸ் போட்டிருக்காங்க. ஃபிட்டப் கேஸ் போட்டு ரிமைண்ட் பண்ணியிருக்காங்க. அது கூட ஒரு அஞ்சு பேர் பாவம் அந்த வேடிக்கை பார்க்க போன பசங்க, அந்த மாட்டை பிடிக்கிற இருந்த பசங்க, அந்த தோட்டத்தில் வேலை செஞ்சுட்டு இருந்த பசங்க எல்லாத்தையும் பிடிச்சி ரிமாண்ட் பண்ணியிருக்காங்க. இது வந்து நம்ம ஏன் இந்த பதிவை நம்ம போடுறோம்னா, பாவம் அவன் தவறு செஞ்சுட்டான். அப்படி ரிமாண்ட் பண்ணதுனா கூட அவன் பேர்ல ஏதாவது ஃபிட்டப் கேஸை போட்டு ரிமாண்ட் பண்ணியிருக்கலாம். இன்னைக்கு அவனை வேடிக்கை பார்த்து அவன் கூட இருந்த பசங்களுக்கு எல்லாம் ஃபிட்டப் போட்டாங்கன்னா அப்போ மீண்டும் அவன் என்ன பண்ணுவான்? சிவகங்கை சப்ஜெயில் போவான். சிவகங்கை சப்ஜெயிலில் வைக்க மாட்டேன்பீங்க. அங்கேருந்து மதுரை கமாண்ட் பண்ணுவாங்க. மதுரைக்கு போவாங்க. மதுரை போனால் சென்ட்ரல் பிரிசனு. அங்கே போனால் அவனுக்கு மேலே இருக்கக்கூடிய பெரிய பெரிய ரவுடி கூட பழக்கமாகும். அந்த ரவுடிக்குங்கிறவன் சுப்பிரமணியபுரம் மாதிரி வா உனக்காக நான் செஞ்சு தரேன், அண்ணன் பாரு நம்மளை எல்லாம் எப்படி பார்த்துக்குச்சு அப்படிங்கிற பழக்கத்துக்காக சோத்துக்கும் நட்புக்கும் விசுவாசம்னு சொல்லி சொல்லி விசுவாசம் சொல்லி இந்த தென் மாவட்டத்தை நீங்கள் வந்து இன்னுமே கொலைகளின் தலைநகரமாக எத்தனை தடவை தான் கொண்டு போவீங்க? காவல்துறையினரே, தயவு செய்து நீங்கள் ஃபிட்டை படிங்க. யார் என்ன தப்பு பண்ணானோ அந்த தப்புக்கு அவன் போல போடுங்க. கூட வந்தவன் பார்த்தவன் வேடிக்கை பார்த்தவன் கூட போனவனுக்கெல்லாம் ஃபிட்டை படிச்சு அவன் வாழ்க்கையும் கெடுத்து இன்னைக்கு கஷ்டப்பட போகிறது யார்? அவன் மட்டுமா? அவங்க சார்ந்த சகோதரர்கள் சகோதரிகள் எல்லாருமே கஷ்டப்பட போகிறாங்க. அது உங்களுக்கு வந்து அந்த சிந்தனை வந்து வருதா வரலையானே தெரியல. இப்போ அவன் சகோதர சகோதரிகளை வந்து மற்றவங்க இழிவா பேசும்போது அவன் என்ன பண்ணுவான்? மீண்டும் இந்த படு பாதக செயல், கொலை இல்லை கொள்ளை, அதில் ஈடுபடத்தான் போகிறான். நம்ம ஒரு திருத்தணும்னா அதில் இருக்கக்கூடிய நபரை கூப்பிட்டு பேசி இந்த பசங்க கூடலாம் சேராத, இவனை சேர்ந்தேன்னா உனக்கு கையை உடைப்பேன் காலை உடைப்பேன்னு சொல்லி நீங்கள் மிரட்டி விட்டுருக்கணும். அது அவன் வாழ்க்கையை திருத்தி இருக்கும். அதை விட்டுட்டு கூட போனவனுக்கெல்லாம் ஃபிட்டப் படிச்சீங்கன்னா இது என்ன தர்ம செயல் சொல்லுங்க? இதுல இருந்து என்ன நடக்கும்னு நினைக்கிறீங்க? பாவம் வேடிக்கை போன பசங்களுக்கெல்லாம் நீங்கள் கூப்பிட்டு வழக்கு போட்டீங்கன்னா நீங்கள் புதுசு புதுசாக ரவுடிகளை உருவாக்குறீங்கன்னு தான் அர்த்தமே தவிர வேற எதுவுமே இல்லை. இதில் வேற அந்த போகிற பசங்கள்லாம் போய் உள்ளே போயிட்டானேன்னா ஆ ரைட்டு வா நம்ம சமுதாயத்தை சார்பாக இவன்லாம் போயிருக்கான் அப்படின்னு சொல்லி அங்கே இருக்கிறவன் இப்போ மற்ற மாவட்டத்துக்கூட எல்லாம் பழக்கமாகும். இங்கே இந்த மாவட்டமா, நீ நெல்லை மாவட்டமா, நீ வந்து தென்காசி மாவட்டமா, நீ இந்த மாவட்டமா, நான் இந்த மாவட்டம், நம்ம எல்லாம் ஒன்றா சேர்ந்து வெளியே போய் வேற பெரிய லெவலில் சம்பவம் பண்ணுவோம், இவனை அடிச்சு விட்டா நம்ம அடுத்து நம்ம தா தலையாக உட்காரலாம் அப்படின்னு சொல்லி உருவாகுங்க. தயவு செய்து காவல்துறையினரே, நீங்கள் இந்த ஃபிட்டை போகிறத முதல்ல நிறுத்திட்டு அவங்க வாழ்க்கையில் திருந்தற்குண்டான செயலை நீங்கள் வந்து சரி பண்ணி கொடுக்கணும்னு சொல்லி கேட்டுக்கிறேன். நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.